الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. அல்லாஹுவும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் உலகத்திலே அமைதியான, நிம்மதியான, ஆரோக்கியமான, கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கைக்கு தேவையான எல்லா அம்சங்களையும் அல்லாஹுவும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் தீன் என்ற அடிப்படையில், மார்க்கத்தினுடைய அடிப்படையில் அதற்கான வழிகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எப்பொழுது நாம் அந்த அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிமுறையில் இருந்து நாம் பிசகின்றோமோ, அந்த வழிமுறைகளை மறந்து நாம் வாழ ஆரம்பிக்கிறோமோ, அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் தேவையில்லாத கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், இது பிரச்சனைகள் அனைத்தும் வந்து சேர்ந்து விடுகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ். உங்களுக்கு வரக்கூடிய எந்த விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் அவைகள் உங்களது கரங்களால் நீங்கள் செய்து கொண்டவற்றை பொறுத்துத்தான் அது ஏற்படுகிறது. நீங்கள் தான் உங்களுடைய கரங்களை கொண்டு சம்பாதித்ததனுடைய விளைவுதான் அது என்பதாக திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுவான். உலகத்திலே மனிதர்களுக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், கவலைகள் ஏற்படுவதற்கு காரணங்களை பற்றி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரெண்டு காரணத்தை சொல்வார்கள். முதலாவது காரணம், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு என்ன விதித்திருக்கிறானோ, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கென்று அவனுடைய தக்தீரிலே எதை நிர்ணயம் செய்திருக்கிறானோ, எதை முடிவு செய்திருக்கிறானோ அவற்றை விட அதிகமாக ஆசைப்படுவது என்பது உங்களுக்கு கவலைகளை, பிரச்சனைகளை, துன்பங்களை, துயரங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அல்லாஹ் உங்களுக்கென்று எதை நிர்ணயம் செய்திருக்கிறானோ அதை அப்படியே கபூல் செய்து வாழ்வதை கொண்டு உங்களுக்கு மன நிம்மதியும் உங்களுக்கு அமைதியும் உங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்கும். எப்பொழுது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நிர்ணயம் செய்ததில் இருந்து அதிகமாக ஆசைப்படுகிறானோ அப்பொழுது அவனுக்கு தேவையில்லாத கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் ஒரு விதமான டென்ஷனும் அந்த மனிதனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. அல்லாஹ் விதித்ததை அப்படியே பொருந்தி கொண்டு வாழ்கிற பொழுது அல்லாஹ் எதை நிர்ணயம் செய்திருக்கிறானோ அல்ஹம்துலில்லாஹ் என்று பொருந்தி கொண்டு அதிக பேராசை இல்லாத இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அவனுக்கு மன நிம்மதி கிடைக்கும். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு முறை நோய்வாய்ப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்ப்பதற்காக வேண்டி செல்கிறார்கள். வாகனித்து குதிரையிலே சென்ற ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்குறாங்க, அந்த குதிரையை கட்டி வைக்கிறதுக்கு எந்த விதமான அந்த ஏற்பாடுகளும் அந்த வீட்டை சுற்றி எங்கேயும் இல்லை. உடனே ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்த்தார்கள், ஒரு மனிதர் நின்று கொண்டிருக்கிறார். எப்பா நான் போய் உள்ள போய் நோயாளியை பார்த்துட்டு நான் வந்துடுறேன், நோயாளியை பார்த்துட்டு அல்லாஹ் எதை நிர்ணயம் செய்திருக்கிறானோ அதை விட நாம் அதிகமாக பேராசைப்படுகிற பொழுது தேவையில்லாத கடன்கள், தேவையில்லாத கஷ்டங்கள், தேவையில்லாத சுமைகள் நம்முடைய தலையிலே நாம் ஏற்றிக்கொள்கிறோம். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நின்று கொண்டிருந்த அந்த மனிதனிடத்திலே, இந்த குதிரையை கொஞ்சம் பார்த்துக்க, நான் உள்ள போய் நோயாளியை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க போறாங்க. உள்ளே உள்ள போயிட்டு நோயாளியை பார்த்துட்டு வெளியில வர்றாங்க. குதிரை மட்டும் நிக்குது. அந்த குதிரைக்கு மேலே இருந்த அந்த கேலக்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குதிரைக்கு தேவையான தளவாடங்கள், அந்த இது மு முகத்தில் சைடில் மறைக்கக்கூடியது, மேலே போடக்கூடிய இன்ன பிற பொருட்கள், அதை எதையும் காணல, அந்த ஆளையும் காணலை, குதிரை மட்டும் நிற்குது. ஆளையும் காணல, குதிரைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கேலரிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்களும் காணல. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நம்பிக்கையான ஆள்னு நம்ம அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனோமே, இந்த மாதிரி வந்து பொருட்களையும் எடுத்துட்டு போயிட்டானே, திருடிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் இன்னொரு மனிதரை அழைத்து, எப்பா குதிரையை சும்மா மொட்டையா நிக்குது, இதை அப்படியே நான் வாகனித்து குதிரையை கொண்டு போக முடியாது, இந்த குதிரைக்கு தேவையான எல்லா பொருட்களும் அந்த கேலரிஸ் என்று சொல்லக்கூடிய உபகரணங்களை நீ சந்தையில போய் வாங்கிட்டு வான்னு ரெண்டு திருகத்தை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொடுத்து சந்தைக்கு அனுப்புறாங்க அந்த மனிதரை. ரெண்டு திருகத்தை பெற்றுக்கொண்ட அந்த மனிதர் சந்தையில போய் குதிரைக்கு மேலே பூட்டக்கூடிய அந்த கேலரிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உபகரணங்களை எல்லாம் அந்த மனிதர் வாங்கி கொண்டு வருகிறார். வாங்கி கொண்டு வந்த பொழுது ஆச்சரியமாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்க்கிறாங்க, தன்னுடைய குதிரையின் மீது இருந்த அனைத்து பொருட்களும் தான் அது. வந்த உடனே பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நான் குதிரையை பார்த்துக்க சொல்லிட்டு நோயாளியை பார்த்துக்க போகும்போது நான் உள்ளத்துல நினைச்சேன், ரெண்டு திருகம் அந்த குதிரையை பார்த்துக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு திருகம் அந்த ஆளுக்கு அன்பளிப்பு கொடுக்கணும், கூலி கொடுக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா அவன் வந்து அந்த ரெண்டு திருகத்தை ஆசைப்பட்டு அந்த ரெண்டு திருகத்தினுடைய அந்த பொருட்களை எல்லாம் திருடிட்டு போயிட்டான். அந்த பொருட்களை பார்த்தவன் என்ன சொன்னாங்களாம், அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் எதை நிர்ணயித்து இருக்கிறானோ அதை தவிர வேறு எதுவும் கிடைப்பதில்லை. அதை தவிர அதிக ஆசைப்படுகிற பொழுது அதிலே மிகப்பெரிய கவலைகளும் துன்பங்களும் ஏற்படும். நான் அந்த மனிதனுக்கு ரெண்டு திருகம் அன்பளிப்பாக கொடுக்கலான்னு நினைச்சேன், ஹலாலாக அந்த மனிதன் பெற்றிருக்கலாம். ஆனா இப்பவும் அதே ரெண்டு திருகம் தான் கிடைச்சிருக்கு, ஹராமா கிடைச்சிருச்சு என்பதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்.
எனவே நாம் அல்லாஹு தாலா உலகத்திலே நமக்கென்று நிர்ணயம் செய்த அந்த வாழ்க்கையை நாம் பொருந்தி கொண்டு வாழ்கிற பொழுது அதிலே தேவையில்லாத கஷ்டங்கள், தேவையில்லாத துன்பங்கள், துயரங்கள், அது பிரச்சனைகள், டென்ஷன், இதுக்கெல்லாம் வேலை இல்லை. அல்லாஹ் எதை தந்திருக்கிறானோ அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு எப்படி எதை சாப்பிட வேண்டும் என்று அல்லாஹ் நிர்ணயம் செய்திருக்கிறானோ அதை அப்படியே பொருந்திக் கொள்வது, இது மனிதனுக்கு அமைதியான வாழ்க்கையை தரும். இரண்டாவது, மனிதனுக்கு கவலைகள் தரக்கூடிய, பிரச்சனைகளை தரக்கூடிய இரண்டாவது காரணத்தை பற்றி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் எதை எப்பொழுது தர வேண்டும் என்பதாக நிர்ணயம் செய்திருக்கிறானோ அதிலிருந்து அவன் அவசரப்படுகிற பொழுது அவனுக்கு தேவையில்லாத கஷ்டங்கள், துன்பங்கள் வரும். அல்லாஹ்வினுடைய நாட்டம் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு அவன் வீடு கட்டணுங்கிறது அல்லாஹ்வினுடைய நாட்டத்திலே இருக்கும். அதுக்கு முன்னாடியே இந்த மனிதன் அதை செய்து இதை செய்து வட்டிக்கு வாங்கி அங்கே இதை செய்து அப்படியெல்லாம் வாங்கி வீடு கட்டி, அதாவது அல்லாஹ் எதை எப்பொழுது தர வேண்டும் என்பதாக அல்லாஹ் நிர்ணயம் செய்திருக்கிறானோ அதுவரை பொறுத்திருக்காது அவசரப்பட்டு தேவையில்லாத காரியங்களை செய்கிற பொழுதும் மனிதனுக்கு தேவையில்லாத கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், டென்ஷன்கள் வரும். ஆக மனிதனுக்கு கவலைகள், துன்பங்கள் ஏற்படுவதற்கு அறிவின் தலைவாசல் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரண்டு விஷயத்தை சொன்னார்கள். முதலாவது, அல்லாஹ் எதை நிர்ணயம் செய்திருக்கிறானோ அதற்கு அதிகமாக ஆசைப்படுவது. அல்லாஹ் எதை எப்பொழுது தர வேண்டும் என்பதாக நிர்ணயம் செய்திருக்கிறானோ அதிலிருந்து மனிதன் அவசரப்படுவது. இந்த ரெண்டு காரணங்களினால் தான் மனிதனுக்கு தேவையில்லாத கஷ்டங்கள், பிரச்சனைகள், டென்ஷன்கள் வருவதற்கு இந்த ரெண்டு விஷயம் காரணம். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, அறிவாளி யாரு தெரியுமா? அவன் பேசுறதுக்கு முன்னாடி யோசிப்பான், அவன் அறிவாளி. எதை பேசினானோ அதை பேசியதற்கு பிறகு யோசிப்பவன் முட்டாள் என்பதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார். எனவே அல்லாஹ் நமக்கு எதை நிர்ணயம் செய்திருக்கிறானோ அதை கொண்டும், அல்லாஹ் அதை எப்பொழுது தர வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அதுவரை பொறுமை காப்பதை கொண்டும் அமைதியான நிம்மதியான வாழ்வை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹ் தாலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.